அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜீன்ஸ் பேண்ட்டில் Door mat எப்படி செய்வது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு ஜீன்ஸ் பேண்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பழைய ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்துக்கிறணும். அதை தேவையான அளவு அளந்து கட் பண்ணிக்கிறணும். இப்போ இந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் எனக்கு நீளம் வந்து பதினெட்டு பதினெட்டு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணணும். நீளமாக கட் பண்ணிடுறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை ஒரே அளவு ஷேப்பாக கட் பண்ணிக்கிட்டு இந்த சைடு மூன்றரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிறணும். ஒவ்வொரு பீஸுக்கும் மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ மூணு பீஸ் இதில் கிடைக்கிது. அதே மாதிரி மேலேயும் மூன்றரை இன்ச்சு அளந்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி மூன்றரை மூன்றரை வச்சுட்டு தேவையில்லாத அங்கே கட் பண்ணி எடுத்துடுறோம். அதெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் தூக்கி தான் வேஸ்ட்டில் போடுவோம். ஆனால் இந்த மாதிரி தைக்கிறப்ப தீபாவளிக்கு நம்ம Door mat வாங்காமல் இதவே யூஸ் பண்ணிக்கிறலாம். நல்லாவும் இருக்குது, வாஷ் பண்ணிக்கிறலாம். மூணு பீஸ் இதில் எடுத்துக்கிறேன். அடுத்த லெக் பேண்ட்டை கட் பண்ணணும். எடுத்து அதுலேயும் ஒரு மூணு பீஸு கிடைக்கிது. இதுலேயும் பதினெட்டு இன்ச்சு நீளம் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு தே எவ்வளவு இருக்குதோ அந்த அளவு எடுத்துக்கிறலாம். எனக்கு பதினெட்டு கிடைக்கிறதுனால பதினெட்டு இன்ச்சு எடுத்துக்கிறேன். அதை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஒரு ஒன் சைடாக எடுத்து தேவையில்லாத தையலில் இருந்தால் அதை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணிவிட்டு இதுலேயும் மூன்றரை இன்ச்சு வர மாதிரி அளந்து எடுத்துக்கணும். இதுலேயும் மூணு பீஸ் கிடைக்கும். அதே மாதிரி மேலேயும் அளந்து எடுத்துக்கிறணும் மூன்றரை இன்ச்சுக்கு. தேவையில்லாத தையல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி மூணு பீஸை எடுத்து தனியாக வச்சுக்கிறணும்.
இப்போ ஆறு பீஸ் கிடச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு பீஸு இந்த மேலே உள்ள பேண்ட்டில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்போ எட்டு பீஸுன்றப்ப அவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் அகலமாக கிடைக்கும். இதை ரெண்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஜாயின் பண்ணிக்கிறணும். ரெண்டு பீஸாக கட் பண்ணி ஜாயின் பண்ணால் இதில் ஒரு பீஸு, இன்னொரு சைட்லேயும் ஒரு பீஸ் கிடைக்குது. இப்போ மொத்தம் எட்டு பீஸு இதில் கிடைக்குது. இதவும் ரெண்டாக கட் பண்ணி மூன்றரை இன்ச்சு வரும் மாதிரி அளந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த சைடையும் அளந்து எடுத்துக்கிறணும். அளந்து எடுத்துட்டு இதையும் ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறணும். மூன்றரை இன்ச்சு வருது, ரெண்டாக கட் பண்ணிக்கணும் நீள வாக்கில். இதை ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு அதில் ஒரு பீஸ் கிடைக்குது. அதே மாதிரி இதையும் ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணால் இதில் ஒரு பீஸ் கிடைக்குது. ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறணும். ஜாயின் பண்ணிட்டா இதில் ஒன்று அதில் ஒன்று, அப்போ மொத்தம் எட்டு பீஸ் கிடைக்குது. இப்போ இந்த எட்டு பீஸையும் தையல் மிஷினில் வச்சு ஒவ்வொரு சைடாகவும் அடித்து எடுத்துக்கிறணும். ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டாக மடித்து ஜாயின் பண்ணிவிட்டு அதை அப்படியேவும் பரட்டி விட்டுக்கிறணும். இந்த தையல் தெரியாமல் பரட்டி விட்டுக்கிறணும். எட்டு பீஸையும் ஒவ்வொன்றையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நீள வாக்கில் ஜாயின் பண்ணிக்கிறணும். தையல் மிஷின் இல்லைன்னா பக்கத்தில் உள்ள தையல் கடையில் ஜாயின் பண்ணி தர சொன்னால் தைச்சி கொடுத்துருவாங்க. அது அந்த மாதிரி கூட பண்ணிக்கிறலாம்.
கையில் தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். ஆனால் நல்லாயிருக்கும் மேட்டு யூஸ் பண்ணுனா. இந்த எட்டு பீஸையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிடணும். ஒவ்வொன்றா எடுத்து எட்டு பீஸையும் அடுத்தடுத்து வச்சு மொத்தமாக தைச்சிடணும். இந்த மாதிரி மொத்தமாக தைச்சிட்டு இதை அளவு எடுக்கணும், எந்த அளவு வருதுன்ட்டு. இது வந்து பதினெட்டு இன்ச்சு வருது. பதினெட்டு இன்ச்சுக்கு இன்னொரு பேண்ட் எடுத்து அதை பதினெட்டு இன்ச்சு வர்ற மாதிரி கிளாத்து கட் பண்ணணும். சார் பதினெட்டு வர பதிமூணு இன்ச்சு வரும். அந்த ஃபஸ்ட்டு கட் பண்ணது பதினெட்டு இன்ச்சு, இது வந்து பதிமூணு இன்ச்சு வரும். இது வந்து அகலத்தை தாங்க அளக்கணும், நீளத்தை அளக்கக்கூடாது. அகலத்தை அளக்கிறப்ப பதிமூணு இன்ச்சு கிடைக்கிது. நம்ம பதினாலு இன்ச்சாக கட் பண்ணிக்கிறணும். இதை இதை நீளமாக கட் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு பதினாலு இன்ச்சு வர்ற மாதிரி மூன்றரை அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு வைக்கணும். மூன்றரை இன்ச்சு வச்சு இதில் ஒரு மூணு பீஸ் வரும். பதிமூணு இன்ச்சு இருக்காண்டு அளந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். மேலேயும் கீழேயும் மூன்றரை வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி அடுத்த ஒரு பேண்ட்டையும் கட் பண்ணணும். நம்மளுக்கு இதுக்கு வந்து எத்தனை பீஸுன்னா பன்னெண்டு பீஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா நீளம் வந்து பதினெட்டுன்றனால பன்னெண்டு பீஸு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி பன்னெண்டு பீஸ் எடுத்துக்கிறேன். பன்னெண்டு பீஸையும் தைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி முன்னாடி தைச்சிருப்போம்ல அந்த எட்டு பீஸு, அந்த எட்டு பீஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறோம்.
ம் தெரியுது.
ஜாயின் பண்ணி எடுத்துட்டு இந்த பன்னெண்டு பீஸையும் தனித்தனியாக தைச்சி எடுத்துக்கிறணும்.
பன்னெண்டு பீஸையும் தனித்தனியாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்து அதை திருப்பி விட்டுறணும். உள்ளே இந்த வெளியே அடித்ததெல்லாம் தெரியாமல் உள் பக்கமாக திருப்பி எடுத்துக்கிறணும். ஒவ்வொரு பீஸையும் தனித்தனியாக தைச்சி தனித்தனியாக திருப்பி அயன் பண்ணிவிட்டா இன்னும் நல்லா நீட்டாயிரும் பீஸு. முன்னாடி தைச்சோம்ல, தைச்சதை அந்த இதிலிருந்து இப்போ தைச்ச பன்னெண்டு பீஸையும் இப்படி வச்சு ஒன்று விட்டு ஒன்று மேலே தூக்கி இழுத்துட்டு இந்த ரெண்டாவதாக தைச்சோம்ல பன்னெண்டு பீஸு அதை அடியில் வச்சுட்டு தூக்கி மறுபடியும் வச்சிடணும். பீஸை போட்டுடணும். அடுத்து மாற்றி ஃபஸ்ட்டு இந்த இதில் இப்போ எதெல்லாம் மேலே தூக்கி போட்டோமோ அதை விட்டுட்டு அடுத்து உள்ள பீஸை த மேலே தூக்கி வச்சுட்டு இன்னொரு பீஸை அடியில் வச்சுட்டு அதுக்கடுத்து மறுபடியும் மேலே இருக்கிறத கீழே வச்சிடணும். அடுத்து இப்போ தூக்குனதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி தூக்கி மேலே வச்சோம்ல அந்த இதை எடுத்து மேலே போட்டுட்டு அடுத்த ஒரு பீஸை கீழே அடியில் வச்சிடணும். நல்லா நெருக்கமாக வச்சிடணும் இந்த மாதிரி. இப்போ அதே மாதிரி தான் அடுத்தடுத்து மாற்றி மாற்றி தூக்கி மேலே வச்சுட்டு அடியில் ஒரு பீஸ் வச்சு மாற்றி வைக்கணும். திருப்பி இதை போட்டுட்டு ஆல்டர்னேட்டிவாக அடுத்த பீஸ் எடுத்து மேலே வச்சுட்டு அடுத்த ஒரு அடியில் ஒரு பீஸ் வைக்கணும். இப்படி வீவிங் பண்ணால் எப்படி ஒன்று விட்டு ஒன்று வருமோ அதே மாதிரி மாற்றி மாற்றி வைக்கணும். தூக்கி தூக்கி அடுத்தடுத்து மாற்றி வைக்கிறப்ப நம்மளுக்கு அந்த பீஸ் வந்து நீட்டாக கட்டம் கட்டமாக வந்துடுது. இன்னொரு பீஸ் பத்தலைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று அடிச்சுக்கிடலாம். என் துணி ப நீளம் எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னா அடித்து அதுக்கடுத்து கீழேயும் வச்சிடணும். வச்சுட்டு இந்த பீஸை வந்து அடுத்து சைடில் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடணும். இந்த மாதிரி சுற்றி நாலு பக்கமும் அந்த ஓரம் நகண்டா நகண்டு போயிடாமல் இருக்கிறதுக்காக சுற்றி ஸ்டிச் பண்ணிடணும். நாலு பக்கமும் தைக்கணும். இந்த மாதிரி தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
இதே அளவுள்ள ஜீன்ஸ் கிளாத்து இன்னொன்று அடியில் கட் பண்ணி தைச்சிடணும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி அப்படியே அடியில் வச்சு தைச்சிட்டா கீழே வந்து நல்லா நீட்டாக இருக்கும், மேலே வந்து கட்டம் கட்டமாக இருக்கும். அந்த பீஸ் வந்து கல நகண்டு போகாமையே அப்படியே இருக்கும். கீழே ஒரு அடியில் ஒரு பீஸ் கொடுத்து தைக்கிறப்ப. அதுக்கடுத்து ஒரு மூணு இன்ச்சு கட் பண்ணி இதுக்கு வந்து பைப்பிங் மாதிரி அடிச்சிடணும். இந்த சிலிம்பு எல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக சுற்றி நாலு பக்கமும் லைனிங் லைனிங் மாதிரி இந்த மாதிரி கொடுத்து தைச்சிடணும். அதை நல்லா மடித்து தைக்கிறப்ப இந்த மாதிரி நீட்டாக ஒரு மேட்டு நம்மளுக்கு கிடச்சிருது. மேட்டு நம்மளுக்கு சூப்பரான மேட்டு கிடச்சிருச்சு. ஜீன்ஸ் பேண்ட் எவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட்டில் தான் போடுவோம். இந்த மாதிரி தைச்சி நம்மளுக்கு யூஸ் பண்ணுறப்ப மேட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. தீபாவளிக்கு நம்ம புது புது மேட்டுகளாக தைச்சி இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பணமும் மிச்சமாகும், நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும் நம்ம தைச்சோம் அப்படின்ட்டு. நான் பின்னாடி இந்த மாதிரி கிளாத்து கொடுத்து தைக்கிறப்ப பின்னாடி நீட்டாக அமைஞ்சிரும். மேலேயும் நல்லா ஒரு கட்டம் கட்டமாக மேட்டு, சூப்பரான மேட்டு நம்மளுக்கு கிடச்சிருது. அனைவருக்கும் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களே இந்த மாதிரி தைச்சி தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்கள்.